ஜலதோஷம் சரி செய்வது எப்படி? பத்து இயற்கை நிவாரண வழிகள். ஒன்று துளசி இலை கஷாயம். துளசி இலை சில எடுத்து வெந்நீரில் கொதிக்க வச்சு குடிச்சா சளி, மூக்கடைப்பு உடனே குறையும். இரண்டு சுக்கு மிளகு திப்பிலி கஷாயம். இந்த மூன்றும் சேர்த்து கொதிக்க வச்சு குடிச்சா உடல் சூடு சரியாகி ஜலதோஷம் தணியும். மூன்று இஞ்சி அண்ட் தேன். இஞ்சி சாறு ஒரு ஸ்பூன் கூட்டல் தேன் ஒரு ஸ்பூன் சேர்த்து குடிச்சா தொண்டை வலி குறையும், குரல் தெளிவாகும். நான்கு பூண்டு பால். இரண்டு பூண்டு பற்கள் பால் சேர்த்து கொதிக்க வைத்து குடிச்சா உடல் குளிர் அகலும், நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். ஐந்து நீர் ஆவி பிடித்தல் ஸ்டீம் இன்ஹலேஷன். துளசி, சுக்கு, மிளகு சேர்த்த நீர் ஆவி எடுத்தா மூக்கடைப்பு திறந்து சுவாசம் சுலபமாகும். ஆறு வெந்நீர் குடி பழக்கம். நாளுக்கு குறைந்தது ஆறு முதல் எட்டு வரை கண்ணாடி வெந்நீர் குடிக்கணும், சளி, தொண்டை வலி குறையும். ஏழு தூக்கம் போதுமான அளவில் எடுக்கணும். உடல் ஓய்வு எடுத்தால்தான் நோய் எதிர்ப்பு சக்தி சரியாக வேலை செய்யும். எட்டு குளிர்ந்த உணவு, பானம் தவிர்க்கணும். தயிர், ஐஸ்கிரீம், குளிர்ந்த பானம் இவைகளை சில நாட்களுக்கு விட்டுட்டா சீக்கிரம் குணமாகும். ஒன்பது இனிப்பு, பொரியல் குறைக்கணும். இனிப்பு, பொரியல் அதிகமா எடுத்தா சளி பெறும். இதை குறைச்சா ஜலதோஷம் குறையும். பத்து மூலிகை நீர் குளியல். சுக்கு, துளசி, வேப்பிலை சேர்த்து வெந்நீரில் குளிச்சா உடல் சுறுசுறுப்பாகி குளிர் தணியும். இப்படி துளசி, சுக்கு, இஞ்சி, பூண்டு மாதிரி நம்ம வீட்டிலேயே இருக்கும் மூலிகைகள் ரொம்ப சக்தி வாய்ந்தவை. மருந்து வாங்காமலே ஜலதோஷம், சளி, தொண்டை வலி எல்லாம் இதே வழியிலேயே சரியாகும். நம்ம உடம்பு குளிர் பிடிக்காம இருக்கணும்னா தினமும் வெந்நீர் குடிங்க, சூடா உணவு சாப்பிடுங்க, போதுமான தூக்கம் எடுக்கங்க. இது எல்லாம் பின்பற்றினா மருந்து தேவையே வராது. நினைவில் வையங்க, இயற்கையே நம்ம உண்மையான மருத்துவர்.